அப்புறம் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த அஹ், மேற்கு தொடர்ச்சி மலை இயக்குனர் லெனின் பாரதி சார் அவருக்கு மிகப்பெரிய நன்றி சார். அந்த படத்தோட அந்த கடைசி ஷாட்டு, அந்த கடைசி ஷாட் கொடுத்த வழி வந்து இன்னுமே எங்களால் வந்து மறக்க முடியாது. ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அஹ், ஹலிதா சமி மேம், சில்லு கருப்பட்டி, அது அது கடத்துகிற உணர்வுகள், அதை ரெண்டு தடவை வந்து அட் அ டைமில் நான் வந்து அடுத்தடுத்து பார்த்தேன். அஹ், அந்த ஃபீல் குட் மூவிஸ்க்கு வந்து என்றைக்குமே இது மேம். ரொம்ப ரொம்ப நன்றி மேம், ரொம்ப நன்றி நீங்கள் வந்து எங்களுக்கு சிறப்பித்ததுக்கு. அப்புறமா அஹ், அஹ், ரோகான் சார், அஹ், ரோகான் சார் வந்து எனக்கு ஒரு மென்டார் மாதிரி. நாங்கள் எவ்வளோ சண்டை போட்டிருக்கோம், அடிச்சிருக்கோம், இது பண்ணியிருக்கோம். அவர் அவருடைய படம் யாதும் ஊரே யாவரும் கேளீரில் நான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டேன். அந்த கோ டைரக்டர் டைரக்டர் அப்படிங்கிறத தாண்டி வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லியாக எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்குவோம். எனக்கு பல விதத்தில் வந்து சப்போர்ட்டாக வழிகாட்டியாக இருந்திருக்காரு. ஹோப் ஸோ நானும் அவருக்கு அந்த மாதிரி இருந்திருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அது ரொம்ப thanks sir வந்ததுக்கு. அப்புறமா கிடா வெங்கட், அவரும் என்னுடைய நண்பர். அஹ் இன்னும் சொல்லப்போனால் கிடா வந்து எங்களுக்கெல்லாம் இந்த படம் எழுதுறதுக்கு இதுக்கு வந்துட்டு அஹ் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது வந்து கிடா. இந்த மாதிரி வெங்கட் இப்படி ஒரு பண்ணுறாரு, அவர் வந்து அப்படி ஒரு ஊரில் போயிட்டு அப்படி ஒரு பட்ஜெட்டில் வந்து பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி நண்பர் ராஜேஷ் எல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருப்பார். mangai உருவாவதற்கு கிடாவும் அவர் வந்து உங்களோட இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது சார். ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நாங்கள்லாம் வந்து டீ கடை கிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் எல்லாம் வந்து நிறைய டைரக்டர்ஸ் அதில் இருக்காங்க. அப்புறமா வந்துட்டு அஹ், உதவி இயக்குனர்கள் வந்து கோ டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஹோப்ஃபுல்லி எல்லாருமே வந்து அடுத்தடுத்து இந்த வருடங்களை படம் பண்ணணும்னு நான் ஆண்டவனை வந்து வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாருமே எங்களுடைய நண்பர்கள், அதில் வந்து நாங்கள் வந்து இது பண்ணிக்குவோம். Thank you sir, Venkat sir. அப்புறமா நான் வந்து என்னுடைய நண்பர் அஹ், சங்கர் சுப்பையா, அஹ், எனக்கு இந்த பதினஞ்சு சினிமா வந்து அன்றைக்கி சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்டாக எல்லா விஷயத்துலையும் ஃபினான்ஷியலாக எல்லாத்துலேயுமே வந்து சப்போர்ட்டாக இருந்தவர் என்னுடைய பிஓடி கா காலேஜ் நண்பர் அவர் சங்கர் சுப்பையா, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறப்ப. அவருக்கு வந்து என் நன் நன்றியை வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இது தீசன். தீசன் வந்து எப்போவுமே வந்து இசை வெளியீட்டு விழானால தீசனை பற்றி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. தீசன் வந்து எப்போவுமே ஒரு வைப்பில் இருப்பாப்புல, செம்ம பாசிட்டிவ் எனர்ஜி. ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க்கை ஒரு மணி நேரத்தில் கொடுத்துருங்க தீசனா, ஓகே நான் டன் நான் பண்ணிடலாம். அது ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வரும். ஆனால் எடுத்தோன்னே அவர்கிட்ட இருந்து வர்ற வார்த்தைகள் வந்து நெகட்டிவாக இருக்காது, ரொம்ப வைபாக ரொம்ப பாசிட்டிவாக அந்த மாதிரி இருப்பாங்க. அண்டு வந்து அஹ், ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு music director. Thank you so much Theesan, love you. எப்படி சொல்கிறது, இந்த படம் வந்து நம்ம வந்து ஒரு பாடலோட தான் வந்து நம்ம ஷூட்டிங்கே போனோம். அது வந்து யானை முட்டை காம்பில் அந்த சாங் மட்டும்தான் வச்சுட்டு அது மட்டும் தான் லிப்பில் இருக்குது, மூமெண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வேணும்னா மாண்டேஜ் சாங்ஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் ப்ரொடியூசர் சார் தான் வந்துட்டு நல்லா வந்திருக்க ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் சாங்க்கான மா மாண்டேஜஸும் எடுத்துகிட்டு வந்துருங்க, நாளானா பரவாயில்ல அப்படிங்கலாம் சொல்லிட்டு. ஸோ பாடலாசிரியர்கள் ஒவ்வொருத்தர் கூட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு மிகப்பெரிய வந்து சந்தோஷம். அதான் ஃபஸ்ட்டு சாங் வந்து விவேக் சார். விவேக் சார் வந்து அவர் என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த பாடலில் ஒரு வரி, அப்பம் போல நட்புங்க, அதை அது கேட்டோன்னே எனக்கு வந்து அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்தது. சூப்பர் சார் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி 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 ரொம்ப வந்து ரொம்ப நல்லா வந்து வந்திருக்கு. விவேக் சாருக்கு வந்து நன்றி. அப்புறமா வந்துட்டு ஈலம்மா சாங் கார்த்திக் நேத்தா சார் வந்தாங்க. அந்த விஷுவல்ஸ் வந்து போட்டு காட்டணும், இந்த மாதிரி வேணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அப்புறம் அதுலேருந்து செலக்ட் பண்ணி அவருடைய அணுகுமுறை இருக்குல்ல, நான் எழுதுனதான் நான் சொன்னதான் அப்படின்னு இல்லாமல் சார் என்ன நம்ம எப்படி அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்கஷன் இருக்குல்ல, it's a healthy discussion. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா வந்து அது மட்டுமே சரி அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி அவர் யாரோ ஒன்று பண்ணாங்கன்னா அதில் ஒரு இது வரும்போது, ஓ இது வந்து இங்கே இது கேட்குதா, இது தேவைப்படுதா, ஓகே நம்ம இதை இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா. எனக்கு கார்த்திக் நேத்தா சார் வந்து அந்த டிஸ்கஷனுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அவர்கிட்ட பேசுகிறக்கே ஆசையாக இருக்கும். ஒரு மெசேஜ் போட்டால் அவர் ரிப்ளை பண்ணுறது ரொம்ப thank you so much sir, thank you so much. Kannagi இல்லைன்னா கோவலனும் ஆளோ, பொண்டாட்டி ஆசையெல்லாம் புத்தன் அறிந்தானோ. இது வந்து இது வந்து காலத்துக்கும் நிற்கிற வரிகளாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன் சார். அப்புறமா கபிலன் சார், ஆக்சுவலாக சார் பேசும்போது சொன்ன மாதிரி வந்து கபிலன் சார் கூட வந்து காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து இரவு பதினோரு மணிக்கு வந்து அந்த பாட்டை முடித்தோம்.
ஆ அண்ணா,
நாங்களும் வந்து அந்த மனைவி இறந்த அப்படிங்கிற ரெஃபரன்ஸ்லாம் பார்த்தோம்.
இல்லை, சத்யம் தேட்டர் ராயப்பேட்டை.
எப்படி சொல்கிறது, பார்த்தா வந்து ரெண்டே ரெண்டு சாங் தான் இதுவரை வந்திருந்தது எனக்கு தெரிஞ்சு. நாங்கள் யூடியூப்ல எல்லாம் பார்க்கும்போது அந்த இது ஆறாயிரம் பாடியதாரோ அந்த பாட்டும் அப்புறமா வந்துட்டு சோழ பசுங்களே தான் வந்துச்சு.
இப்போ பத்து மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. போடுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிலண்ணா.
இது எப்படி எடுத்துகிட்டு போகலாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கும்போது ஆக்சுவலாக என்னவோ அதை சொல்லலாம் சார் அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி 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 சொன்ன மாதிரி வந்து அவர் என்னன்னா, சார் சொன்ன மாதிரி இருந்ததுன்னா, ஒரு கூந்தல் கயிறாலே இரவோடும் பகலோடும் உனை கட்டி இழுக்கின்ற ஒருத்தியார் அப்படின்னு.
எங்கே எங்கே வந்துட்டீங்க? எல்ஏ போயிருக்கீங்களா? ஓகே, சரி. உங்கள் உங்கள் பாப்பா ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.
கூந்தல் கயிறு நல்லா இருக்குங்க, அது வந்து அப்படி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இல்லை அந்த கூந்தல் எனக்குமே டிஸ்டர்பாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு சப்போர்ட்டுக்காக நான் ரோகன் சாரை கூப்பிட்டேன், சார் இது மாதிரி போடுறாரு, எனக்கு அந்த கூந்தல் வந்து இதல்ல அப்படின்னு. ஒரு முக்கால் மணி நேரம் அப்படி இப்படின்னு போச்சு போச்சு போச்சு. ஒரு கட்டத்துக்கு கூந்தல் எடுத்துகிட்டு மஞ்சள்னு போட்டுருங்க அப்படின்னு. அவருக்கு உண்மையிலே நான் வந்து அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கினேன் நான். ஒரு மஞ்சள் கயிறாலே, அதுதானே உண்மை. ஒரு மஞ்சள் கயிற்றுனால வந்துட்டு இந்த பெண்கள் வந்து ஒரு மஞ்சள் கயிற்றுனால மட்டுமே வந்துட்டு இரவோடும் பகலோடும் அவன் என்ன பண்ணாலும் சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படி அந்த அந்த மஞ்சள் கயிறுங்கிறது வந்து அந்த இடத்துக்கு வந்து அவ்வளோ பொருத்தமாக இருந்தது. Thank you Kabilan sir. அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் இன்றைக்கி வரப்படல அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் வந்து யுகபாரதி சார், அவர் இன்றைக்கி இருக்கிற பீக் வந்துட்டு அந்த கிளைமேக்ஸ் சாங் வந்து எழுதியிருக்காங்க. அது இன்னும் நம்ம படம் பார்க்கும்போது பார்ப்போம். ஒரு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு வந்து என்னென்னா துண்டு துண்டாக விஷுவல்ஸ் இருக்குது, எனக்கு இதுக்கு வந்து ஒரு சாங் வேணும் அப்படிங்கும்போது எங்களோட இது சார் எனக்கு இது எப்படி பண்ணணும்னு தெரில, நான் மற்ற சாங்க்கெல்லாம் கூட ஓரளவு இன்புட் கொடுத்துட்டேன், இதுக்கு வந்து எப்படி எனக்கு பண்ணுறதுன்னு தெரில சார், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சிட்டிங் வந்து கூப்பிட்டு இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக கூப்பிடுவாரு. அவங்க வீட்டுக்கு போவோம், காஃபி சாப்பிடுவோம், கொஞ்சம் பேசிகிட்டு இருப்போம். அப்புறமா அந்த மூணாவது சிட்டிங்கில் தான் வந்து இதை இப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்து இது பண்ணார். நான் கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் கிளைமேக்ஸ் சாங் வரும்போது அதோட தெரியும் அதோட அதோட வீரியம் வந்து தெரியும்னு நான் வந்து நம்புகிறேன். ஒரு நாலு பிட்டாக வரும் கிளைமேக்ஸில் வந்து அந்த சாங்கு. அதை வந்து எங்களுக்கு ரொம்ப அழகாக அமைச்சு கொடுத்தது தான். மற்றதுக்கெல்லாம் கொடுத்ததை விட அவர் வந்து இதை வந்து எனக்கு வந்து அவர் வந்து யுகபாரதி சார் வந்து அமைச்சு கொடுத்தாருன்னு சொன்னோம். ஒரு நாலு அஞ்சாவது சிட்டிங்கில் தான் வந்து எல்லாமே வந்து இதுவாச்சு. Thank you. அவர் மனைவியோட ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு போயிருக்காரு, அதனால வர முடியலன்னு சொல்லியிருக்காரு. Thank you so much Yugabharathi sir. அதே மாதிரி வந்து சிங்கர்ஸு வைக்கம் அம்மா, அவங்க அவங்க ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய இன்னசென்ஸ் இருக்கும் அவங்கக்கிட்ட. ஈலம்மா சாங் பாடினவங்க, தெலுங்குலேயும் அவங்க தான் பாடியிருக்காங்க. ஸோ அவங்களோட கைலானந்தி மேமோட இன்டர்வியூ கூட அவங்களும் கைலானந்தி மேமும் ஒரு இன்டர்வியூ, கைலானந்தி மேம் வந்து வைக்கமாக இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. அது கூடிய சீக்கிரத்தில் ஒரு நாளைக்கு நாளான்னைக்கு வந்து பொது வெளியில் வரும். அண்ட் வந்து அதான் இந்த படத்தில் வந்து மேடமை வந்து நாங்கள் வந்து சிங்கராக யூஸ் பண்ணியிருக்கோம், காம்பியராக யூஸ் பண்ணியிருக்கோம். ஆமாம், அதே மாதிரி இமேஜ் உடச்ச கேரக்டர்னு. Thank you so much ma'am. And அந்த சிங்கருக்காக அந்த லிஸ்ட்டில் சொல்கிறேன் மேம் இப்போது. அப்புறமா சைந்தவி மேம், அவங்களும் இன்றைக்கி ஏதோ கச்சேரி முன்னாடியே புக் பண்ணது, அதனால தான் வர முடியல அப்படின்ட்டு. Thank you so much Saindhavi ma'am. Anthony Dasan, அந்த என விட்டு சாங் இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்த்தோம் இல்லையா, அந்த சாங் வந்து அவர் பாடினார். அதை பார்த்து சுச்சுவேஷன் சொல்லி அவர் சொல்லும் போதே வந்து பாடுறதுக்கு முன்னாடியே அவர் ஒரு மாதிரி ஷேக் ஆகிட்டு ரொம்ப இன்வால்வ் ஆகி பண்ணார். அவருமே ஃபாரினில் இருக்கார், அதனால் வர முடியல. Thank you so much sir. And Sakshi, my dear Sakshi, thank you so much. சாக்ஷியை வந்து எனக்கு மொத மொதல் சொன்னது வந்து ராம்சன் தான். நாங்கள் டப்பிங்கில் இருக்கும்போது நான் இப்படி ஒரு வாய்ஸ் தேடிட்டு இருக்கோம். அப்போ சிவின் வாய்ஸு, சிவினுக்கு வந்து அந்த வாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களோடது. சின்னது இருக்கும்போது வந்து என்ன அப்படின்னா வந்து அடுத்து வந்து நம்ம அவங்க கம்யூனிட்டிலேருந்தே ஒரு வேணும் அப்படிங்கிறம்போது பார்த்தோன்னா இல்லை தவிர்த்துலாம், கா கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் விவேக் சார்லாம் கூட ட்வீட்லாம் கூட போட்டார், இப்படி ஒரு வாய்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்கு கிடைக்கல, எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்போது வந்துட்டு அதை வந்து ராம் சனன் தான் வந்துட்டு டப்பிங் பேச வரும்போது இவங்களை பாருங்க அப்படின்னு பயங்கர ஆர்வமாக காட்டி உடனே இது பண்ணி அன்றைக்கி நைட்டோ இல்லை அப்புறம் நம்பர்ஸ் எடுத்துகிட்டு அப்புறமா வந்து சாட்சியை வந்து இது பண்ணோம், அவங்கள வர வச்சு வந்து இது பண்ணோம். இது வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் சாங்காக வந்து நான் வந்து கருதுகிறேன். ஏன் அப்படின்னா வந்துட்டு அது அது பேசப்பட வேண்டிய இதில் வந்து மறைக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, அது பேசப்பட வேண்டிய ஒரு இது. அந்த எப்படி சொல்கிறது, இது நான் மேடம் ஆனந்தி மேடம் சொன்ன மாதிரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறத வந்து பேசியிருக்கோம் அப்படின்னா அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி தான் நம்ம பேசுகிறோம். ஆண் பெண் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து இது வந்து இறைவனின் இது, அதில் வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து இங்கே எந்த நம்ம வருத்தங்களோ இதுவாக வந்து பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்து அவங்க வந்து என்ன இங்கே வந்து சினிமாவில் இதுவரை பதிவு பண்ணதில் வந்து எனக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரியல அது எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் சொல்கிறேன், அந்த கோடான கோடி கூரை வேலைனா ஊரோரம் புளிய மரம் அந்த ரேஞ்சில் தான் வந்து அந்த மாதிரி பாடல் குரல்களில் பாடல்கள் பதிவாக இருக்கே தவிர ஒரு முழுவான முழு மு ஃபுல் சாங்கு, ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபுல் சாங் வந்து அதை வந்து நான் கொடுத்ததுக்காக நான் வந்து சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன்.
இது எல்லாத்தையும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த லிஸ்ட்டு, இந்த இந்த V I P singers and V I P lyricist list, இதை கொடுத்ததுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஜாஃபர் சார். அது வந்து நான் மறுக்கிறதுக்கே இல்லை. ஏன் அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணும்போது படம் எடுத்துகிட்டு வரணும், அந்த யானை முட்டை மட்டும் முன்னாடியே ஃபிக்ஸ் ஆகி வந்து ஒரு இது இதாச்சு. அண்டு வந்து அதுக்கு அடுத்து வந்து பார்க்கும்போது நம்ம படம் எடுத்துகிட்டு வந்து ஒரு ரஃப் எல்லாமே காட்டி இது பண்ணும்போது இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சாங்ஸ் இந்த மாதிரி சாங்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டு எது அது போங்க, இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஸோ சொன்ன மாதிரி வந்து யுகபாரதி சார் மீட் பண்ணிட்டு வந்துட்டு அவர் போகலாம், அப்புறமா கபிலன் சார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் போயிட்டு பார்த்து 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 வந்து பண்ணாங்க, எந்த விதமான காம்ப்ரமைஸ் இல்லாமல். அதனால தான் இந்த நாலு பாட்டுமே வந்து அவ்வளோ சிறப்பாகவும் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். அது படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், படத்தோடு பார்க்கும்போது இன்னும் அந்த பாடல்கள் வந்து அதிக தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நம்புகிறேன். Thank you so much Jafar sir and thank you so much Theesan. And என்னுடைய டிஓபி ஸ்டார் சார் ரொம்ப கோஆப்ரேட்டிவ், ரொம்ப இதுவாக வந்து அழகான விஷுவல்ஸ் வந்திருக்கு. Thank you so much sir. And art director Damu sir ரொம்ப சிம்பிளாக வந்து சின்ன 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 இதில் வந்து ஒரு பெரிய ஒண்டர் வந்து ஒரு ஒரு பெரிய லார்ஜ் செட்டப்லாம் வரும். அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து எங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்தாரு. Thank you Damu sir. And editor Parthiban Antony தம்பி, அவன் கல்யாணத்துக்கு போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப கொஞ்சம் காண்டாக தான் இருக்குது. ஹனிமூன் ரொம்ப லாங்காக கொண்டாடுறாரு. ரிலீஸ் வேலை இருக்குது தம்பி, வந்துருங்க. Thank you so much பார்த்தா. கூடயே இருந்து நைட் அண்ட் டே வந்து ஒன்றா தான் அப்படியே இது பண்ணுவோம். அது ரொம்ப சிரமப்பட்டு ஒர்க் பண்ணான். Thank you Partha. Radhika ma'am, thank you so much ma'am, உங்களுடைய சப்போர்ட் அண்ட் லவ்க்கு thank you so much. Fight master, நாங்கள் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, வேறு சீக்வன்ஸ் வச்சுட்டு அவருக்கு கொஞ்சம் டைம் தான் கொடுத்தோம். அதுக்குள்ளேயும் வந்து அவர் வந்து சிறப்பாக வந்து அவருடைய பணியை வந்து ஒரு சின்ன போர்ஷன் தான் இருக்குது, பட் சிறப்பாக அவரோட வேலையை வந்து பண்ணி கொடுத்தாரு. Thank you so much sir. And நீங்கள் வர முடியாமல் இருக்கிற இன்னொரு முக்கியமான ஆள் வந்து சொல்லணும், Lakshmi Narayan sir, sound engineer. அவர் ஆக்சுவலாக வந்து நேஷ்னல் அவார்டெலாம் வாங்கியிருக்காரு. ரொம்ப senior Mani sir, Shankar sir கூடலாம் ஒர்க் பண்ணவர். ரொம்ப மெனக்கெட்டு எப்படி சொல்கிறது, பார்த்து பார்த்து இது பண்ணுவாங்கல்ல சார், கொஞ்சம் சீக்கிரம் அர்ஜென்ட்டு, சும்மா இருங்க, இந்த படத்தெலாம் அப்படி பண்ணக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நல்லா பண்ணுவோம் நல்லா பண்ணுவோம்னு சொல்லி ரொம்ப இன்வால்வ் ஆகி வந்து பண்ணிகிட்ருக்காரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இது support and gift. Thank you so much Lakshmi Narayan sir. And நம்ம டிசைனர் சபீர் சார், இந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து இந்த படத்துக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மறுக்கிறதுக்கு இல்லை. சபீர் சார் வந்து கொஞ்சம் கோவக்காரர் தான், எனக்கு அவருக்கும் டெய்லி சண்டை தான் போகும். பட் இருந்தாலும் வந்து அவருடைய திறமைக்கு வந்து நான் வந்து தலை வணங்குறேன். Sabeer sir, thank you so much. And என்னுடைய இணை இயக்குனர் விக்ரம், அவர் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணுறாரு. Thanks Vikram. அப்புறமா வந்துட்டு எந்த விதமான டெசிக்னேஷன் இல்லாமல் நான் எங்கள் படத்துக்காக வந்து ரொம்ப ஒர்க் பண்ணுற ஜெய், ராமர் அண்ணன், நண்பர் ராஜேஷ் அண்டு சசிபாலா சார், இவங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நிக்கில் சார், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சார், மிகப்பெரிய நன்றி. அண்டு உங்கள்கிட்ட ஒரு சொல்கிற ஆசைப்பட்றேன், உங்களுக்காக நாங்கள் உங்களால், அது என்ன சார் டைலாக்கு உங்கள் எப்படி சார் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் மைக்கில்.
உங்களுக்காக நான், உங்களால் நான்.
உங்களால் நாங்கள், உங்களுக்காக நாங்கள். Thank you so much sir. And வந்து கார்த்தி சார், கார்த்தி சாரை பற்றி இதுக்கு மேலே பேசினா மைக்குக்கே போர் அடிச்சுன்னு நினைக்கிறேன். கார்த்தி சார் ஒரே நிமிஷம் பக்கத்தில் வாங்களேன். கார்த்தி சாருக்கு வந்து thank you. Jafar sir ஆக்சுவலாக வந்து மிகப்பெரிய நன்றி சார். ஏன்னா இப்படி ஒரு படம் நான் கொடுத்த பட்ஜெட் வேறு. அவங்க தம்பி சலீம் சார் கூட கேட்பார், நான் சார் நீங்கள் என்னமோ சொன்னீங்க, இப்போயே வந்து அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டுருக்கேன் அப்படின்னு. ஏ இருறா இருறா அவங்க எடுத்துகிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா அவங்க அதுக்காக எதையும் பா பார்க்காம இருக்கிறவங்களும் கிடையாது. அது வந்து தேவையாக முறையாக செலவிடப்படுகிறதா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. அண்டு வந்து தேவை அப்படிங்கும்போது வந்து அதை எப்போவுமே வந்து இது பண்ணதில்லை. நம்மளை ஒரு நெருக்கடிக்குள்ளே, ஒரு ப்ரெஷருக்குள்ளே, நம்மளை வந்து எந்த விதமான இதுக்குள்ளேயும் வந்து வைக்காத ஒரு நல்ல தயாரிப்பாளர். Thank you so much sir. சொன்ன மாதிரி வந்து நான் இதுவரை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான், அந்த பதினஞ்சு வருஷம் கஷ்டம் கஷ்டம்னா அந்த கஷ்டத்துக்கு வந்து எனக்கு வந்து பெரிய கிடைச்ச கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்டாக தான் நினைக்கிறேன். அண்டு என்னோட முதல் கடமையாகவே வந்துட்டு சாருக்கு வந்து இதில் போட்ட காசு வந்து வந்துடணும், அது அதுக்கு அதுக்கான ஒரு ரீச் இருக்கணும் அப்படிங்கிறதான் சத்தியமாக நான் வந்து மனசார ஆசைப்பட்றேன். அது நடக்கும்னு நம்புகிறேன். Thank you so much sir. ஏன்னா இப்படி ஒரு இதுக்கு வந்துட்டு டெய்லி வந்து ஷூட்டில் வந்து ரெண்டு காரு, பிஎம்டபிள்யூ ரெண்டு கார், ஒரு காருக்கு வாடகை பதினஞ்சாயிரம் ரூபா எல்லா நாளும் இருந்திருக்கு. அண்டு வந்து ரெண்டு கேமரா, ஒரு ஹெலிகேமு எல்லாமே இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தனால தான் இவ்வளோ தூரம் வந்து என்னால் வந்து இந்த படத்தை வந்து எடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நம்புகிறேன். அண்டு தம்பி ட்ரோன் ஓட்டின சக்தி, அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் என் கூடவே இருந்திருக்கான். சக்தி தேங்க்யூடா தம்பி. Jafar sir thank you so much sir. நீங்கள் இல்லைன்னா ஆக்சுவலாக வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நான் ஜேபி சார் கூட சொல்லிட்டு இருந்தேன், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சினிமாவுக்கு வந்து ஒரு இது அப்படி ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது வந்து டூ தௌசண்ட் நைனில் நினைக்கிறேன், நாடோடிகள் ஆடியோ லான்ச் இது இதில் தான் பார்த்தேன். கிட்டத்தட்ட தான் அங்கே இருக்க சேரில் தான் உட்காந்தேன். அப்பா அம்மா கூட பாலா சார்லாம் ஸ்லிப்பர் போட்டுருந்தார். என்ன இவ்வளோ, ஏன்னா பாலா சார்லாம் பார்த்தா நம்ம என்ன ஒரு ஸ்லிப்பர்லாம் போட்டிருக்காரு அப்படின்னு ஒரு மாதிரி எக்ஸைட்டிங்காக வைபாய் அப்படியே வந்து பார்த்தா வருது. இன்றைக்கி வந்து அதே சத்தியம் தெரியல என்னுடைய படத்தோட ஆடியோ லான்ச்சு அதை வந்து இன்றைக்கி வந்து இங்கே நின்று நான் பேசுகிறேன் அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஜாஃபர் சார் தான். Thank you so much sir, thank you so much. And artist பற்றி சொல்லாம மாட்டேன், ஏன்னா நாங்களாம் இன்டர்வியூ போயிட்டு பயங்கர க்ளோஸ் ஆகிட்டோம். எங்களுக்குள்ள நிறைய thanks சொல்லிக்கவே தேவையில்லைன்னு. Anandhi ma'am thank you, Mangai Anandhi, Thushi thank you, Kathir நண்பா thank you, Ram சண்ணே நான் எவ்வளோ தூரம் சொன்னேன், ஒரு ரெண்டு வாரத்தை வந்து பேசுங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்க நீங்கள் ஏன்னா நம்மளாம் உட்காந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேசுவோம். So thank you so much. எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. யாரையாவது குறிப்பிடாமல் இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கணும். எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. வரும் மார்ச், அதான் mangai மங்க கடைசியாக mangai பற்றி சொல்லணும்னா mangai பற்றி சொல்கிறதுக்கு மீன்ஸ் மார்ச் ஒன்றாந்தேதி, அதாவது எல்லா உதவி இயக்குனருமே வந்து ஒரு கருவை சுமந்துக்கிட்டே தான் இருக்காங்க. பெண்கள் வந்து மீன்ஸ் ஒரு தாய் வந்து பத்து மாதம் சுமக்கிறான்னா உதவி இயக்குநர்கள் வந்து தன்னுடைய கருவை வந்து வருடக்கணக்காக சுமந்துட்டு இருக்காங்க. இது பதினைந்து வருடமாக நான் சுமந்த கரு மார்ச் ஒன்றாம் தேதி ரிலீஸு. ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய நேர்மையான நியாயமான கருத்தை சப்போர்ட்டை வந்து இதுக்கு வந்து தரணும் அப்படின்னு வந்து நான் வந்து ரொம்ப வேண்டி விரும்பி அன்போடும் உரிமையோடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக வந்து ஆக்சுவலாக கீழே பேசிட்டு போது கார்த்தி சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார், இந்த மேடை தான் கடைசி மேடைன்னு. தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க, ஏன்னா அது வந்து அது என்னுடைய கருத்து. ஆனால் ஜாஃபர் சார் வந்து சொன்னாங்க, இந்த மேடையை வந்து யார் புறக்கணிக்கிறாங்களோ அவங்கள தான் மேடை திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்கும். ஸோ அது தெரிஞ்சுதான் அவர் சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மேடை வந்து உங்களை விடாது சார். ஏன்னா நம்மளோட இலக்கு ஒரு நோக்கம் அப்படின்னு இருக்கு இல்லையா, நீங்கள் பண்ணுற நான் வந்து ரொம்ப கம்பல் பண்ண, அவர் இதுக்குமே ரொம்ப வரல, அவர் கம்பல் பண்ணி உட்கார வச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு என்னென்னா, எத்தனை படத்தில் தான் நீங்கள் கீழே நின்றுட்டு ஓடிட்டே இருப்பீங்க, நீங்கள் வந்து உட்காருங்கன்னு. இன்றைக்கே அவர் உட்காராது உண்மையாகவே எனக்கு வருத்தம். ஏன் அப்படின்னா அடுத்த படின்னு ஒன்று போகணும் அப்படின்னு அவருடைய நல்ல மனசுக்கு அடுத்து ஒரு பெரிய தயாரிப்பாளராகவும் மிகச்சிறந்த நடிகராகவும் வருவார்னு ஆசைப்பட்றேன். நன்றி சார், நன்றி நன்றி. அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு இது வந்து நான் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் இந்த மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார் எனக்கு வந்து ரொம்ப அவர் அவர் இன்னைக்கு ஷூட் இருக்குது, மிஸ்கின் சார் படம் ஷூட் போயிட்டு இருக்கு, இல்லாட்டி வரலாம் வரேன்னு சொல்லியிருந்தார். அவருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. என்னுடைய எல்லா இதுலேயும் வந்து எனக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்து இது பண்ணுறதுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. இயக்குனர் அமீர் சார், அவங்களும் இன்றைக்கி ஷூட்டிங்கில் இருக்காங்க. வெற்றிமாறன் சார் அண்ட் எங்களுடைய இதை ரிலீஸ் பண்ண கார்த்திக் சுப்பராஜ் சார், பா ரஞ்சித் சார், கிருத்திகா உதயநிதி மேம், ஆர்யா சார், இவங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். Thank you so much. Thank you all.